இதுவரை நீங்க பார்த்துடாத ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறேன் தாய்லாந்தோட வடகிழக்கு மாகாணம் சொக்கன் இந்த மாகாணத்தோட மைய பகுதியில இன்றைய நவீன இருந்து விலகி அமைதியான சூழல்ல ஒரு பழங்கால சிவன் கோயிலோட எச்சங்கள் இருக்கு இந்த மறக்கப்பட்ட கோயில் ஒரு காலத்துல சக்தி வாய்ந்த பேரரசுகளான தென்னிந்தியாவின் தமிழ் சோழர்கள் முதல் கம்போடியாவின் கெமூர் ஆட்சியாளர்கள் வரை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் நீளும் தொடர்பின் கதையை சொல்லுதுங்க ஆனால் பதிமூணாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் இந்த தொலைதூர தாய் கிராமத்தில் எப்படி வந்தது தமிழ் மற்றும் கெமூர் உறவை பற்றி இந்த இடிபாடுகள் என்ன ரகசியங்களை வச்சிருக்கு பதிமூணாம் நூற்றாண்ட சேர்ந்த இந்த சிவன் கோயில் ஏழாம் ஜெயவர்மன் காலத்தில் கெமூர் மன்னர்களால கட்டப்பட்டது விரிவடைஞ்சு வளர்ந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட லாவோஸ் வரைக்கும் கெமூர் ராஜ்ஜியம் ராஜ்யம் இந்த அளவுக்கு பரவி இருந்தது வடக்கு எல்லையில இருக்கிற கடைசி கோயில்னு இத நம்ம சொல்லலாம் அதனால இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் இன்னைக்கு இந்த கோயிலை பிரசாத் இந்த மக்கள் அழைக்கிறாங்க பொதுவா இங்க இருக்கிற மக்கள் இந்து கோயில்களை பிரசாத் அழைக்கிறாங்க இந்த பெயர் இவங்க சூட்டுனது கோயிலோட உண்மையான பெயர் என்னன்னு தெரியல சான்றுகளும் இல்லை ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா இந்த கோயில் வெறும் கோயில் மட்டும் இல்லைங்க இது ஒரு மருத்துவமனையா செயல்பட்டு இருக்கு அப்புறம் கோயில கண்டுபிடிக்கப்பட்ட ஏழாம் ஜெயவர்மனுடைய கல்வெட்டின்படி அவர் பேரரசு முழுவதும் உள்ள நகரங்கள்ல நூத்தி ரெண்டு மருத்துவமனைகளை கட்டுனார்னு சொல்லுது இதே போல பிரியா கான்ல கண்டுபிடிக்கப்பட்ட மற்றொரு கல்வெட்டு அவர் மூன்று முக்கிய சாலைகள் நெடுகிலும் நூத்தி இருபத்தோரு ஓய்வு இல்லங்களை கட்டுனதா சொல்லுது அந்த கல்வெட்டுல சொல்லப்பட்ட நூத்தி ரெண்டு ஆரோக்கிய சாலைல இதுவும் ஒண்ணுன்னு எப்படி சொல்றோம் இதுக்கு காரணம் இந்த ஆரோக்கிய சாலை எல்லாமே ஒரே மாதிரியான வடிவமைப்புல தான் இருக்கு கிழக்கு நோக்கி ஒற்றை கோபுர பிரதான சன்னதி கூடவே அதன் தென்கிழக்கில் பண்ணலாய்னு இந்த மக்கள் அழைக்கிற ஒரு தனி அறையும் இருக்கு இந்த கோயிலில் அந்த அறையோட சுவர்கள் முற்றிலுமா இடிஞ்சிருக்குங்க இந்த அறைக்கான பயன்பாடு என்னன்னு உறுதியாக சொல்ல முடியாட்டினாலும் சில அறிஞர்கள் இதை முக்கியமான கோப்புகள் சுவடிகள் வச்சிருந்த ஒரு நூலகம்னு சொல்றாங்க ஆனால் இது வெறும் யூகம் தாங்க இந்த ரெண்டுமே சுற்றுச்சுவர்களால் சூழப்பட்ட கிழக்கு நோக்கிய ஒற்றை கோபுரவாசலோட இருக்கு மேலும் இந்த கட்டமைப்பு லேட்ரைட் கற்களால தான் கட்டியிருக்காங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்